அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி ரைட்ரு பாரி சார் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இன்றைக்கி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. சிம்பிளாக ஒரு சின்ன போஸ்ட் தான் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, யார் என்ன சொன்னாலும் அணை போட்டு தடுத்தாலும் நிற்காது காதல் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. விஜய் காவேரி ஓட இதை போட்டு, அது வந்து காவேரி வந்து அவங்க அம்மாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க இல்லையா, அந்த போஸ்ட்டை போட்டு நான் வந்து உன் கூட தாம்மா இருப்பேன், நான் வந்து அவரை அவர் வந்து என்ன ஃப்ரெண்டாக தான் பழகினேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த போஸ்ட்டை அவங்க அவர் வந்து ஷேர் பண்ணி இந்த இதை போட்டிருக்காரு. அப்போ வந்து யார் என்ன சொன்னாலும் சரி, காவேரி அவங்க அம்மாவுக்கு சத்தியமே பண்ணியிருந்தாலும் சரி, கண்டிப்பாக விஜயோட சேர்ந்தே தான் ஆவாங்க அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கு நம்ம வரலாம். அவர் கண்டிப்பாக அதை தான் சொல்கிறாரு, கண்டிப்பாக அதுதான் நடக்கும் அப்படிங்கிறது. நம்ம பாரி சார் சொல்கிறது எல்லாமே வந்து கரெக்டாக அவங்க எழுதுறதுனால கரெக்டாக வந்து சொல்லிடுவாங்க. இப்போ வந்து காவேரி கையில், அதாவது அவங்க அம்மாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கமே நிறைய பேர் வந்து கேட்குறாங்க இல்லையா, ஏன் சத்தியம் பண்ணி கொடுத்தாங்க, எதுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தாங்க, அவர் தானே அவங்களோட சேர்ந்து தானே வாழ்ந்திருக்காங்க, எப்படி இவங்க சத்தியம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி விஜய்க்கு என்ன பதில் சொல்கிறாங்க சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருக்காங்க. அப்போ வந்து அதுக்கு தான் அவர் வந்து சொல்கிறாரு, யார் என்ன சொன்னாலும் அது செல்லாதுன்னு போட்டிருக்காங்க. அது செல்லாது அப்படின்னா ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லலாம், நடக்கிறது தானே அப்படிங்கிறதான். அவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தானே தெரியும் அப்படிங்கிறதான். காவேரி வந்து கண்டிப்பாக விஜய் வந்து இப்போ நேரில் பார்த்து பேசினாலே போதும், அவங்க வந்து கொஞ்சம் அமைதியாயிடுறாங்க. இப்போ ஆஃபீஸில் பேசும்போது கூட நீங்கள் பார்த்தீங்களா, அவர் கையை பிடிக்கும் போது கூட அவங்க மனசுலாம் வந்து பரிதவிச்சது. ஏன் அப்படின்னா நம்ம அம்மா வந்து நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் தான் அவங்கக்கிட்ட இருக்குது. மற்றபடி வேறு எந்த விஜய் மேலே கோபம் கிடையாது. அதனால் வந்து எப்போ வேணால் காவேரி வந்து விஜய் பக்கம் போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அது அவங்க வந்து உடனே போக மாட்டாங்க, அது ரொம்ப நாள் ஆகும் அப்படிங்கிறது. இது சீரியலு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் இப்படி தான் போகும், இப்படி தான் இந்த மாதிரி தான் கொண்டு போவாங்க அப்படின்னு ஒரு புரிதலுக்கு வந்துட்டோம்னாலே வந்துட்டு நம்ம வந்து இந்த சத்தியம் அது இதுன்னு இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் தள்ளி போட்டுடலாம் அப்படிங்கிறதான். கண்டிப்பாக வந்து விஜய் காவேரியோட சேராமல் அவங்க காவேரியோட சாரதாவே கண்டிப்பாக சேர்த்து வைப்பாங்க அப்படிங்கிறதான். விஜய் சபதம் போட்டிருக்காரு இல்லையா, அவங்க அம்மா சம்ம சம்மதத்தோடு தான் நான் வந்து காவேரியை என் வீட்டுக்கு நான் அழைச்சிட்டு போவேன், அது வரை அழைச்சிட்டு போக மாட்டேன். அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குது, இந்த நம்ம நிவின் வந்து சொன்னார் இல்லையா, பூமர் is the கர்மா, அந்த கர்மா என்னெல்லாம் நான் பண்ணுதுன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்லியிருந்தார் இல்லையா, அது மாதிரி வந்து கண்டிப்பாக பெரிய பெரிய இப்போ லேட்டாகும், பெரிய சிக்கலை தான் உண்டாக்கும் விஜய்க்கு. அவர் நிம்மதி இல்லாமல் தான் இருப்பார், கொஞ்சம் ஃபன் பண்ணுவார். அந்த மாதிரி காவேரி நம்மளோட இல்லையா அப்படிங்கிற ஃபீலிங்ஸு எல்லாமே இருக்கும். ஆனால் சாரதா மட்டும்தான் காவேரியை வந்து விஜயோட சேர்த்து வைக்க முடியும். வேறு யார் சொன்னாலும் காவேரி இப்போ விஜயோட சேர்ந்து வாழ போக மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து இப்போ வந்து ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இதில் அப்படி தானே நான் இந்த இதிலேருந்து நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள்.